தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச. அருணன். நாளை நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நீண்ட நாள் எதிர்கால வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி சென்ற ஆட்சியாளர்களால் நிறுத்தப்பட்ட அகவலைப்படியை நான் ஆட்சிக்கு வந்தவுடன் உயர்த்தி வழங்குகிறேன் என்று அறிவித்து, ஒன்றிய அரசு எப்போதெல்லாம் அகவலைப்படியை உயர்த்தி வழங்குகிறதோ அப்போதெல்லாம் அதே தேதியிட்டு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதே நிலையில்தான் இந்த பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தையே கொண்டு வருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று சென்ற ஆட்சியாளர்களால் நிறுத்தப்பட்ட சரண்டர் விடுப்பு, அதாவது ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியத்தை ரத்து செய்தார்கள். அதனையும் தாங்கள்தான் மீண்டும் வழங்க வேண்டும். எப்படி முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் காவலராக திகழ்ந்தாரோ அதே வடிவில்தான் நாங்கள் உங்களை காண்கின்றோம். கண்டிப்பாக இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இடைநிலை ஆசிரியர்களின் சமவேலைக்கு சம ஊதியம், பகுதி நேர ஆசிரியர்களின் பணி நிரந்தரம், அனைத்து துறைகளில் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றுகின்ற தூய்மை பணியாளர்கள், அதே போன்று மருத்துவத்துறையில் பணியாற்றுகின்ற பன்னோக்கு மருத்துவர்கள், ஊராட்சி எழுத்தர்கள், அதே போன்று கிராம நிர்வாக அலுவலரின் உதவியாளர்கள் ஆகியோரை சிறப்பு காலமுறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதியமாக வழங்க வேண்டுமாய் இத்தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று விளையாட்டுத் துறையிலே அவுட்சோர்சிங் முறையில் பணியாற்றுகின்ற அத்துணை ஊழியர்களும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டுமாய் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.